வணக்கம். Dynamic Brain School மூலம் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் பெருமைப்படுகிறேன், சந்தோஷப்படுகிறேன். ஐயா, இப்போ இந்த ஆழ்மன பயிற்சியினுடைய கடைசி நாள். இன்னைக்கு நிறைய பேர், இருபத்தி மூணு பேர் வந்து பயிற்சி எடுத்து இன்னைக்கு வெளியே போகிறாங்க. ஒவ்வொருத்தரும் பயிற்சி முடிச்சுட்டு வந்தாங்க. இப்போ என்ன செய்கிறாங்க, என்ன சொல்ல போகிறாங்கங்கிறத இப்போ பார்ப்போம். உங்களுக்கு முன்னால் யாராச்சும் உருவம் தெரியுதா?
வெளிச்சம் தான் தெரியுது.
வெளிச்சம் தெரியுதா?
ஆமாம்,
என்ன மாதிரி வெளிச்சம் தெரியுது?
ஒரு லைனிங் கோடு மாதிரி தெரியுது. லைனு
அந்த லைனு கோடு என்ன கலர்ல தெரியுது?
இது மஞ்சள் கலர்ல தெரியுது.
ரைட், மஞ்சள் கலர்ல கோடு தெரியுது.
ஆ,
ரைட், வெரி குட். சரி, அஞ்சு உணர்வுகளையும் ட்ரை பண்ணணும். அஞ்சு உணர்வுகளை அப்படின்னா தான் உங்களுக்கு அது ஏதாச்சும் ஒரு உணர்வுல தூண்டப்படும்.
ஒரு வளர்த்தியா ஒரு உருவம் தெரியுதுயா.
வளர்த்தியா ஒரு உருவம் தெரியுது.
ம்.
ரைட், அது மஞ்சள் கலர்ல ஒரு கோடு கோடு தெரியுது.
ஆ,
கீழே பேண்ட் ஏதாச்சும் கலர் தெரியுதா?
அது சாம்பார் கலர்ல தெரியுது.
சாம்பல் கலர் தெரியுது. ஓகே, கண்ணை கழட்டிருங்க.
ஆ
இந்த இது ரைட், வெரி குட், சந்தோஷம். இந்த மஞ்சள் கலரு லைன் லைன்ல தெரியுது நீங்க.
ஆ
இது சாம்பல் கலர், இது பரவாயில்ல, சந்தோஷம்.
ஆ சாம்பார் கலர்.
இது யானை சொல்லிட்டீங்க. இந்த மூணு கரெக்டா சொல்லிட்டீங்க. மூணு, அப்புறம் இந்த யானைகள், ஐயா உருவம் மஞ்சள் கலர் கோடு கோடா மஞ்சள் கலர் தெரியுது, சாம்பல் கலர் தெரியுதுன்ட்டீங்க. ஒரு முன்னேற்றம் தெரியுது.
முன்னேற்றம் நல்லா தெரியுது. அதுல மனசை ஒருநிலைப்படுத்த முடியாம இருந்துச்சு என்னால.
ஆ முன்னால ஆ
ஆ, இப்ப அந்த ஒருநிலைப்படுத்துற அளவுக்கு ஓரளவு கணி கான்சன்ட்ரேட் பண்ண முடியுதுங்கிறது
உங்களால கான்சென்ட்ரேட் பண்ண முடியும் அங்கிற ஒரு தென் நம்பிக்கையோ தெளிவோ இருக்கு.
நம்பிக்கை இருக்கு, வந்துருச்சு. ஆ,
அதனால நீ நம்ம தோக்குறதுக்கு வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை.
இப்போ நல்லா உங்களால ஜெயிக்கலாம்.
ஆ, இப்ப நல்ல ஒரு இதுல வந்து ஆ ஜெயிக்கலாம்.
எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கிறீங்க?
நான் சேலம்.
சேலத்திலேருந்து. ஐயா பேரு?
லோகேஸ்வரன்.
லோகேஸ்வரன், சேலத்திலேருந்து வந்திருக்கிறீங்க. என்ன பிஸ்னஸ் பண்றீங்க ஐயா?
நான் Ex-Army.
Army. நீ எது செஞ்சாலும் ஒரு குழப்பம் இல்லாம நேரடியா ஜெயிக்கலாம், தெளிவாக இருக்கலாம்.
தெளிவாக பண்ணலாம், ஜெயிக்கலாம். ஆ, ஓகே, நன்றி.
வாழ்த்துக்கள், நன்றி. ஐயா, இங்க ஒரு படம் கொடுத்துருக்கேன், இது என்னன்னு அந்த படத்தை தடை பாருங்க.
நாய்ங்களா?
ஆ, டாக் தான். Right, dog. இங்க இந்த கூட்டத்துல ஒரு ஐயா பச்சை துண்டு போட்டிருக்காங்க. பச்சை துண்டு கட்டம் கட்டமா இருக்கு. பச்சை துண்டு கழுத்துல போட்டிருக்காங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கிடுங்க. பச்சை துண்டு கட்டங்கட்டமா இருக்கு. அந்த துண்டு பச்சை துண்டு கட்டங்கட்டமா போட்டு அவங்க உடம்புல போட்டிருக்காங்க. என்ன கட்டம்? ஒரே ஒருத்தர் தான், ஒரு ஐயா தான் அந்த பச்சை துண்டு போட்டிருக்காங்க. அவங்கள போய் நீங்க கண்டுபிடிக்கணும். அது கண்டுபிடிக்கிறதுக்கு நல்லா கையை கசக்குங்க, நல்லா மூச்சிடுங்க, காதை தேய்ங்க, கண்ணை தேய்ங்க, புறங்கையை தடவுங்க. அந்த அந்த ஐயா உடம்புல இருந்து உங்களுக்கு ஒரு வெளிச்சம் வரலாம், இல்லை ஒரு வாடை உங்களை கூட்டிட்டு போகலாம். இந்த ரெண்டு உதவினால நீங்க அந்த ஐயாவை போய் பார்க்கலாம். ட்ரை பண்ணுங்க. கையை கசக்கணும், காதை தேய்க்கணும், நல்லா மூச்சு விடுக்கணும். சரி, அவங்க இப்போ எப்படி இருக்கிறாங்க ஐயா? என்ன பொசிஷன்ல இருக்காங்க? எப்படி உட்கார்ந்து இருக்காங்க?
கை இப்படி வச்சிருக்காங்க.
ஆ, அப்படி வச்சிருக்காங்க.
ரைட். உடம்புல என்ன வித்தியாசம் தெரியுது? நம்ம உடம்புக்கும் அவங்க உடம்புக்கும் என்ன வித்தியாசம் தெரியுது? அவங்க என்ன கலர் ட்ரெஸ் பண்ணியிருக்காங்க?
எல்லோ.
எல்லோ கலரா? சரி, அவங்க உடம்புல வேற என்ன மாற்றம் தெரியுது? எல்லோ கலர் தான். வேற என்ன மாற்றம் தெரியுது? பச்சை துண்டு போட்டிருக்காங்க, போய் பார்த்துட்டீங்க. அவங்கள பார்த்து உட்கார்றது எப்படின்னு சொல்லிட்டீங்க. மஞ்சள் ட்ரெஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லிட்டீங்க. அதெல்லாம் கரெக்டு. தெரிஞ்சா சொல்லுங்க.
சாமியார் மாதிரி தெரியுது.
சாமியார் மாதிரி, மொத்தத்துல சாமியார் மாதிரி தெரியுது.
தாடி தான்.
தாடி இருக்கா? என்ன கலரு?
வெள்ளையும் மஞ்சளும் கலந்த மாதிரி.
சரி வாங்க, அப்படியே பின்னால வாங்க. வாழ்த்துக்கள். அப்படியே பின்னால வாங்க. கண்ணை கழட்டிருங்க. உங்ககிட்ட இந்த கூட்டத்துல யாரோ ஒருத்தர் பச்சை கலர் துண்டு கட்டம் கட்டமா போட்டிருக்காங்கன்னு சொன்னேன். எப்படி தோற்றம் அளிச்சது? எப்படி போய் கண்டுபிடிச்சீங்க?
செடி மாதிரி தெரிஞ்சுது.
என்னதுயா?
செடி செடி மாதிரி.
சரி சரி, அந்த செடி மாதிரி தெரிஞ்சு அந்த செடியை நோக்கி போனீங்க. அதான் அவங்க தான் இருப்பாங்கன்னு கண்டுபிடிச்சிட்டீங்க. வாழ்த்துக்கள். ரைட். அவங்க என்ன கலர் ட்ரெஸ் போட்டிருக்காங்கன்னு சொன்னனே, என்னதுயா?
அலரி பூ வந்துச்சு. அலரி பூ.
அலரி பூ மாதிரி தெரிஞ்சது.
ம்.
ரைட். அப்புறம் ஒரு சாமியார் மாதிரி தெரிறாங்க, ஒரு தாடி வச்சிருக்காங்க,
இங்க இங்க இதை காட்டிகிட்டே இருந்துச்சு.
இங்க காட்டிக்கிட்டே இருந்ததா?
ம்.
பாத்தீங்களா? எல்லாரும் ஐயா இங்க கொஞ்சம் கவனிங்க, அவருக்கு இங்க காட்டுனதா, நல்லா புரிஞ்சுக்கிடுங்க தயவு செய்து. இங்க காட்டினதா, இங்க காட்டினா தாடி, அது அழகா சொல்றாரு பாத்தீங்களா? இங்க காட்டிக்கிட்டே இருக்காரு. சரி, தாடி ஒரு வெள்ளையும் மஞ்சளுமா சொல்லிட்டீங்க. சாமியார் மாதிரி இருக்காருன்னா அதுக்கு என்ன, எப்படி கண்டுபிடிச்சீங்க? இது தாடி ஒரு
வாசப்படி, கோயில் வாசப்படி காட்டிக்கிட்டே இருந்துச்சு. கோயில் வாசப்படி மாதிரி காட்டு.
பாத்தீங்களா? உங்க ஒரு அனுபவங்கள் பாத்தீங்களா? எப்படி அவங்க ஆழ்மனம் எப்படி கோயில் வாசப்படியே காட்டணும். கோயில் வாசப்படி காட்டினா சாமியார்கள் அங்க இருப்பாங்க. ரைட். உங்க பேர் என்னையா?
அமிர்தலிங்கம்,
அமிர்தலிங்கம். எந்த ஊர்ல இருந்து வர்றீங்க?
வேப்பூர்.
வேப்பூர்ல இருந்து வந்திருக்கிறீங்க. ஏதோ ஒரு குறிக்கோளோட வந்திருப்பீங்க. என்ன குறிக்கோளோட இந்த ஆழ்மன பயிற்சி பழகணும்னு வந்தீங்க?
அஸ்ட்ராலஜர்.
சரி, அஸ்ட்ராலஜர்.
சரியான முறையில் மக்களுக்கு ப்ரெடிக்ட் தேவைப்படுதுங்கிறதுக்காக வந்து.
ரைட். சரி, அஸ்ட்ராலஜர் இதுவரைக்கும் நம்பர் போட்டோ அந்த ஜாதக கட்டம் பார்த்தா தான் சொன்னீங்க.
ம். ஆமாம்
இப்போ இனிமே ஒரு ஆளை அந்த ஜாதக கட்டமா பார்க்காம நியூமராலஜி, அந்த நியூமராலஜியும் அந்த எழுத்துக்களை பார்க்காம உங்களால ப்ரிடிக்ட் பண்ண முடியும் இல்லையா?
ஆமாம்
ஓ, முன்னால ஊர்ல இருந்து வந்ததுக்கு ஒரு அஸ்ட்ராலஜரா ஒரு ஆளை பார்த்த உடனே கணிக்கணும் ஒரு உங்களுக்கு ஒரு தெளிவாகும், அப்படித்தானா?
ஆமாம் ஆமாங்க.
அப்ப இந்த ஆழ்மன பயிற்சி உங்களுக்கு வந்து ஒரு ஆளை பார்த்த உடனே அவர்களுடைய எதிர்காலம் எப்படி இருக்குன்னு சொல்ல முடியும், அப்படித்தானே? நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.
ம்.
இதை விட வேறு ஒரு பதிவுடன் மறுபடியும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களை எங்களுக்கு இந்த கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற எல்லா வீடியோகளும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.